திமுகவில் இணையும் சசிகலா, அதாவது என்னடா இப்படி சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் மக்களே, ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் அந்த தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு சரிவை காணும் தகவலாக தான் இருக்கிறது. அதாவது திமுகவில் இணைய போகிறார் சசிகலா. அதிமுக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியவில்லை. இதனை அடுத்து ஓபிஎஸ் உடன் கூட்டணி இணைவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ஓபிஎஸ் இவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் காட்டிவிட்டார் சசிகலா அம்மா அவர்களுக்கே. ஆகையால் இப்பொழுது வேறு வழி இல்லாமல் திமுகவில் இணைய போகிறார் சசிகலா. ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் இப்பொழுது வேறு வழியே இல்லை. அவர்களால் புது கட்சி தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாளர்களை பெரட்டி செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள் என பல பேர் இருக்கிறார்கள். அனைவரையும் திகழ்ந்து இது பண்ணுவது ஒரு கடினமான செயல்தான். ஆகையால் திமுகவில் இணைந்து ஒரு மிகப்பெரிய பதவிக்கு செல்லலாம் அப்படின்றத ஒரு ஐடியாவோட வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து செயல்பட்டு இருக்கிறார்கள் சசிகலா ஐயா, சசிகலா அம்மா அவர்கள். ஆகையால் வரும் தேர்தலில் திமுகவில் இணைந்துதான் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார் அப்படின்ற தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் மக்களே. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு பல கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. அதாவது எந்தெந்த கட்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ் கட்சி என பல கட்சிகளுடன் கூட்டணியில் இருக்கும் திமுக கட்சி அவர்களுக்கே ஒதுக்கப்பட்ட சீட்டில் இப்பொழுது புதிதாக இணைந்தால் சசிகலா அம்மா அவர்களுக்கு என்ன பதவி, எந்த தொகுதியில் கொடுப்பது என்று ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இக்கேள்விக்கு பதில் கிடைத்தால் மட்டுமே இவர்கள் இருவரும் இணைவது நிச்சயமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும். ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் மக்களே. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மா அவர்கள் இந்த தொகுதியில் கேட்பார்கள். ஆனால் அந்த தொகுதியில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் இருக்கும் கட்சிக்கு சீட்டை ஒதுக்கி விட்டார் நமது எட திமுக அமைச்சர் பொது பொதுச் செயலாளர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆகையால் இதில் சிக்கல்கள் ஏற்பட்டு நிறைய குழப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிலவும். ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் மக்களே என்ன நடக்கிறது என்று. ஆகையால் வரும் தேர்தலில் வெற்றி பெற வேறு வழியில்லாமல் திமுக கட்சி அனைவரையும் தன் பக்கம் இழுத்து இழுத்து போட்டு கூட்டணி கூட்டணி என்ற பெயரில் நிறைய கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. ஆகையால் எப்படி சமாளிக்கப் போவது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து தான் காண்போம் என்ன நடக்கிறது என்று. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.